ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குற, எது எதுக்காகவோ பொழுதுபோக்குறதுக்காகலாம் நேரத்தை ஒதுக்கி என்னென்னவோ வேலையெல்லாம் செய்கிற, படம் பார்க்குற, தொலைபேசியில பேசுகிற, மற்றவங்க கிட்ட பேசுகிற, விளையாடுற, எல்லாம் செய்கிற. ஆனால் இந்த வராகி அம்மாவின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்திக் கொள்வதற்கும் முறைப்படுத்தி கொள்வதற்கும் மட்டும் உனக்கு நேரம் இல்லையா என் செல்லமே? சாதிக்கக்கூடிய எண்ணம் உன் வாழ் மனசுல இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக நீ எந்த அளவு உழைச்சிருக்க, எந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? வெறும் எண்ணம் மட்டும் இருந்தால் போதாதல்லவா? விடாமுயற்சியோடு நீ உழைத்தால் தானே உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக மாத்திக்க முடியும். உன்னுடைய தகுதியை தீர்மானிப்பது மற்றவங்க கிடையாது என் செல்லமே. உன்னுடைய தகுதியையும் வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய உழைப்பும் நேரமும் தான். நேரங்காலத்தை வீணாக்காம உன்னுடைய உழைப்பை சரியான விஷயத்தில் சரியான நேரத்தில் சரியான முறைப்படி நீ அமைச்சுக்கிட்டீனா நிச்சயம் உனக்கான விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாய் முடிந்து சாதனையையும் உனக்கு அமைச்சு கொடுக்கும். விழுந்து விழுந்து சிரிக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. ஆனா ஒரு மனுஷன் தெரியாம கீழே விழுந்துட்டான்னா அவனை பார்த்து மட்டும் சிரிக்காதே என் செல்வமே. ஏன்னா இன்னைக்கு நீ எதுக்காக சிரிச்சியோ, யாரை கேலி பண்ணி சிரிச்சியோ, அதே நிலைமை நாளைக்கு உனக்கும் வருங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உன்கிட்ட பேச வந்தாலே அது காரணம் இல்லாமலா இருக்கும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் நொடியே உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடந்து நீ சந்தோஷப்படும்படி நல்ல நிகழ்வையும் நான் அமைச்சு கொடுக்க தான் போறேன். நீ எந்த விஷயத்தை அதிகம் விரும்புகிறையோ, எந்த மனிதர்கள் மீது அதிக பாசத்தோடும் அன்போடும் இருக்கிறியோ, அந்த விஷயமும் அந்த மனிதர்களும் நிச்சயமாக உன்னை காயப்படுத்தியே தீர்வார்கள் என்பதுதானே எழுதப்படாத நியதியாக இருக்கிறது. அதனாலதான் நான் பொதுவாகவே சொல்லுவேன், எந்த பொருளின் மீதும் எந்த மனிதர்களின் மீதும் அதிக அன்பையும் பாசத்தையும் காட்ட வேண்டாம். எல்லாமே அளவோட இருந்தா நாளைக்கு நீ சங்கடப்படும்படி எதுவும் நடக்காதுன்னு. நீ அசிங்கப்பட்ட பிறகு உன்கிட்ட வந்த அன்பு காட்டுனாங்கன்னா அது வீணானது தானே. முதல்ல உன்னை மிகவும் இளக்காரமாகவும் மட்டமாகவும் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து தெரியாம பேசிட்டேன், கோபத்துல பேசிட்டேன்னு சொன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பகல்ல விளக்கு ஏத்துறதுங்கிறது வீணானது தானே. அதே போலதான் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் தெரியாம சொல்லிட்டேன்னு சொன்னா அதில் எந்த பலனும் இல்லைதானே. அப்படி கேட்ட வார்த்தைகளால் நீ பட்ட அவமானமும் உன்னுடைய மன வலியும் சரியாகிடுமா என்ன? கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் ஒருபோதும் சரியாக போறதில்ல. அதனாலதான் மற்றவங்க செய்யற தவறை நீ செஞ்சிடக்கூடாது. அவசரப்பட்டோ அல்லது கோபப்பட்டோ அல்லது வருத்தப்பட்டோ யாரையும் அசிங்கப்படுத்தும்படி பேசிடாதன்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில நீ பல சூழ்நிலைகளை கடந்து வரணும்னா உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகம் தேவை. மன தைரியத்தோட உனக்கான வேலைகளை செய்யப்பாரு. நீ ஒருபோதுமே தோற்று போகாத அளவிற்கு உனக்கான வாழ்வில் நான் வெற்றியை கொடுத்தே தீருவேன் என் செல்லமே.
இப்போ இந்த உலகத்துல மனித பிறவி எடுத்த எல்லா மனிதர்களும் மீண்டும் மறுமுறை மனிதர்களாக பிறக்க போறதே கிடையாதுன்னு மனசுல நினைச்சுக்கணும். அப்போதுதானே இந்த மனித பிறவியை எப்படியெல்லாம் நம்ம அனுபவிச்சு வாழலாம்ங்கிற எண்ணம் வரும். உனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் ரசிச்சு அனுபவிச்சு வாழ கத்துக்கோ. இந்த உலகத்துல எத்தனையோ வகையான உயிர்கள் இருக்கு. அதுல நீ அடுத்த முறை எந்த உயிராக பிறக்கப் போகிறாய் என்பது உனக்கே தெரியாது தானே. பிறகு இப்போது எடுத்திருக்கும் இந்த மனித பிறவியை ஏன் வீணாக்கணும்? இது எவ்வளவு அற்புதமானது. மற்ற உயிர்களுக்கு கிடைக்காத எவ்வளவோ அற்புதங்கள் இந்த மனித பிறவிக்கு கிடைச்சிருக்குதானே. பேசவும் சிரிக்கவும் சிந்திக்கவும்னு பல விஷயங்களை உனக்கு அற்புதமாக நான் கொடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் எல்லா விஷயத்தையும் விட்டுவிட்டு கவலைப்படுவதை மட்டுமே உன் வாழ்நாளின் நோக்கமாக வச்சிட்டு இருக்க? யாருக்காவது கவலைப்பட்டா ஒரு ஆறுதலான வார்த்தையை நீ சொல்றது போலதான் ஓ மனசுக்குள்ளேயும் கவலைகளை மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு ஆறுதலை உனக்குள்ள நீயே சொல்லிக்கணும் என் செல்லமே. மற்றவர்களின் ஆறுதல் வார்த்தைகளுக்காக காத்திருக்காம, யாராவது வந்து கண்ணீரை தொடச்சி விடுவாங்கன்னு காத்திருக்காம, மற்றவங்க வந்து தைரியம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காம, உனக்கு நீயே தைரியமும் ஆறுதலும் தேறுதலும் சொல்லக்கூடிய பிள்ளையாக மாறணும். அப்படிப்பட்ட திறமையையும் சக்தியையும் தைரியத்தையும் துணிவையும் கூட நான் உனக்கு கொடுத்துதானே வச்சிருக்கேன். இந்த உலகத்துல நடிக்க தெரிஞ்சவன்லாம் நல்லவன்னா இருக்கான். உள்ளதை மனசுல பட்டதையெல்லாம் பேசுறவன கெட்டவன்னு தான் இந்த உலகம் சொல்லுது. என்ன பண்றது, இது கலியுக காலமாக மாறிவிடுச்சு இல்லையா? வாழ்த்தினாலும் சரி தாழ்த்தினாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடு. ஏன்னா அவங்க செஞ்ச தவறுக்கும் அவர்கள் பேசிய வார்த்தைக்கும் அவர்கள் பதில் சொல்லதானே போகிறார்கள். நீ வேற ஏன் அவங்களுக்கு பதில் சொல்லணும்? நீ எப்போதும் எதையும் யாரிடத்திலும் தேடாமல் உனக்கானதை உன் அம்மா வராகி உன் கைகளில் கொடுப்பேன்னு என்னை நம்பு. அன்பை தேடி வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம் என் செல்லமே. நீ உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அன்பையும் கொடுத்தால் போதும். நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக சுலபமாகவும் சிறப்பாகவும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். மனசுல கோபம் இருந்தால் மட்டுமே வெளியில் எதிரி இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கோ. நீயும் தேவையில்லாம யாருக்கிட்டையும் கோபப்பட்டு பேசி எதிரிகளை உருவாக்கி கொள்ளாதே என் தங்கமே. நீ யாரையாவது பழி வாங்கணும், யார் செய்த கெட்டதுக்காவது தண்டனை கொடுக்கணும்னு யோசிக்காத. எல்லா மனிதர்களும் தான் செய்த தவறுக்கான தண்டனையையும் நல்லதுக்கான நன்மையையும் என்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டுதான் வாழப்போகிறார்கள். நீ வேறு யாரையும் பழி வாங்க வேண்டாம் என் செல்லமே. எல்லாத்தையுமே கர்மா பார்த்துக்கும். நீ உன் வாழ்க்கையில எது சரியானதோ, எது சிறந்ததோ, எது நல்லதோ அதற்குண்டான வேலைகளை மட்டும் செய்யு. இந்த வாழ்க்கைங்கிறது யாருக்கும் நிரந்தரமானது கிடையாதுங்கிறத தான் மனிதர்கள் யோசிக்கவே மாட்றாங்க. என்னவோ தான் வாழ்நாள் முழுவதும் நூறு வருஷத்துக்கு நல்லாவே இருக்க போற மாதிரி நினைச்சு சில பேர் அதிகமா ஆடுறாங்க. ஒரு சிலர் தன் வாழ்நாள் முழுவதும் நூறு வருஷம் கஷ்டப்பட்டு கலங்கிக்கிட்டே இருக்க போறோங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் துன்பத்திலேயே இருக்காங்க. இது இரண்டுமே தேவையில்லாதது தானே. வாழ்க்கை என்பது நிலையில்லாததுங்கிற அந்த நிலையாமை விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே மனிதனுடைய வாழ்க்கையில் ஆணவமும் வராது, துன்பமும் துயரமும் வராது. வாழ்க்கையின் மிகப்பெரிய தோல்வி என்ன தெரியுமா? யார் நம்மை முழுவதுமாக புரிந்து கொண்டாரோ அவர்களிடமே பொய்யாக நடிப்பதுதான். நீயும் அப்படி உன்னை நல்லவன் நம்பக்கூடிய மனிதர்களிடம் பொய்யாக நடந்து விடாதே என் செல்லமே. எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவன் மனசுல நல்லவனாகவும் இருப்பான், கெட்டவனாகவும் சில செயல்களை செய்வான். ஆனால் உன்னை மற்றவங்க நல்லவன் நம்பி இருக்கும்போது அவர்களுடைய நம்பிக்கையை பொய்யாக்கும் விதமாக மட்டும் நீ நடந்துக்கிற கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நீ எப்போதும் புன்னகை செய்து பேசக்கூடிய ஆளாகவும் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஆளாகவும் என்னை தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயம் உன் வாழ்க்கையை நீ ரசிச்சு வாழும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கிறேன். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீ அதை செய்வதற்கு தகுதியான முழு ஆள் என்பதை நீதான் நம்ப வேண்டும். உனக்குள்ள நீ எந்த அளவுக்கு உன் மேல நம்பிக்கை வைக்கிறியோ அதே அளவு நம்பிக்கை தான் மற்றவர்களுக்கும் உருவாகும் என் செல்லமே. நீ உன்னை நீயே சரியில்லை, உனக்கு ராசி இல்லை, தகுதி இல்லை, திறமை இல்லைன்னு நினைச்சினா மற்றவங்களும் அந்த விதத்தில் அந்த கண்ணோட்டத்துல தான் உன்னை பார்ப்பாங்க. முதல்ல உன்னை உனக்கு பிடிக்கணும், நீ உன்னை நேசிக்கணும், உனக்குள்ள தகுதியும் திறமையும் இருக்குன்னு நீ முதல்ல நம்பணும். எப்போதுமே எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து கொண்டே இருந்தாயே ஆனால் நீ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. எது எப்படி நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு போய்க்கொண்டே இரு. எல்லாரையும் மன்னி எல்லார் செய்த தவறுகளையும் மன்னிச்சிடு. அப்போதுதானே உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மற்றவங்க செஞ்ச தவறுக்காகவும் மற்றவர்கள் பேசிய பேச்சுக்காகவும் நீ ஏன் மனபாரத்தோடு இந்த உலகில் உலா வர வேண்டும்? எல்லா மனிதர்களையும் நேசி, எல்லாருக்கும் அன்பை கொடு. உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஏன் மனசுல இருக்கிறதுனால தான் உனக்கான நல்லது செய்யறதுக்காக நான் ஓடி வந்திருக்கேன். உண்மையிலேயே தைரியமான எண்ணம் கொண்ட பலம் கொண்ட மனிதர்கள் யாரையும் பழி வாங்காம மன்னிச்சு விட்டுருவாங்க. ஆனா பலவீனமான மனதுள்ள மனிதர்கள், கோபம் கெட்ட கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்கள் தான் மற்றவர்களை பழிவாங்க யோசிப்பார்கள். வலிமையான ஆளாக இருந்து நீ எல்லாரையும் மன்னித்து விடு. புத்திசாலி பிள்ளையாக நீ யாரையும் எதையும் பொருட்படுத்தாமல் கடந்து போய்க்கொண்டே இரு. உனக்கு நல்லதே நடக்கும்.